சிறையில் savukku shankar உயிருக்கு ஆபத்து, சிறையில் சித்திரவதை, பகீர் கிளப்பிய வக்கீல். சமீபத்தில் பிரபல யூடியூபர் savukku shankar YouTube channel ஒன்றுக்கு நேர்காணல் அளித்த போது காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்திருந்தார். இதையடுத்து சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா புகாரின் பேரில் savukku shankar கைது செய்யப்பட்டார். அவர் மீது சைபர் கிரைம் 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அவருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இப்படியான நிலையில் சவுக்கு சங்கருக்கு சிறையில் சில கொடுமைகள் நடப்பதாகவும் 10க்கும் மேற்பட்டோர் சேர்ந்து அடித்துள்ளதாகவும் அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறும்போது, சவுக்கு சங்கரை பிளாஸ்டிக் பைப்பால் தாக்கியதாகவும் இதனால் அவரது வலது கையில் அடிகள் பலமாக விழுந்து வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் வலி நிவாரணி அதிகம் கொடுத்ததால் அவரது கிட்னி பாதிக்கப்பட உள்ளது. savukku shankar மத்திய சிறையில் அடைக்கப்பட்டதும் 10க்கும் மேற்பட்ட சிறை காவலர்கள் கடுமையாக தாக்கியதுடன் அவர் கண்ணை கட்டிவிட்டு குச்சியில் துணி சுற்றி காவலர்கள் அவரை தாக்கியதாக savukku shankar என்னிடம் கூறினார் என்று savukku shankar வழக்கறிஞர் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறும்போது, மனித உரிமை மீறல்கள் அதிகமாக நடப்பதாகவும் இந்த அரசுக்கு எதிராக யார் பேசினாலும் அவரது மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் சவுக்கு சங்கருக்கு நடந்ததை பார்த்த சக கைதி போலீசுக்கு எதிராக சாட்சி சொல்ல இருப்பதாகவும் கோவை சிறையில் சவுக்கு சங்கருக்கு ஆபத்து இருக்கிறது. இதற்கான காரணம் வெறும் வலி நிவாரணி மாத்திரைகள் கொடுத்து மனநிலை சரியில்லாதவர்கள் சிறையில் அவரை அடைத்து வைத்து அவரின் உணவுக்கு கூட மாத்திரைகள் தான் கொடுக்கப்படுகிறது எனவும் அவர் மிகவும் சிரமப்பட்டு நடக்கிறார். அவரை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உச்சநீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். எனவே கோவை சிறையில் பத்திரிகையாளர் savukku shankar தாக்கப்பட்டாரா என்று நீதிபதி ஒருவர் மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்துள்ளார். இதற்கு முன்பாகவே savukku shankar மீது பல வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. போலீஸ் பற்றி அவதூறாக பேசியதால் அவர் மீது வழக்கு பதியப்பட்டு இப்போது நீதிமன்ற காவலில் இருக்கிறார். இந்த வழக்கின் மேற்கொண்டு என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
மனித உரிமை மீறல்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாடு வந்துட்டு போலீஸ் ஸ்டேட்டா மாறிட்டு இருக்கு. அதாவது போலீஸ் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும், யாரை வேணாலும் எது வேணாலும் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த தமிழ்நாடு நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ சவுக்கு சங்கருங்கிறவர் வந்து யூடியூப்ல அரசுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் கரப்டட் போலீஸ் ஆபீசருக்கு எதிராகவும் கரப்டட் கவர்மெண்ட் ஆபீசருக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. இப்போ மட்டும் இல்ல, அவர் எப்பவுமே தொடர்ந்து அதை தான் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ அந்த அந்த கோபத்தின் அடிப்படையில போலீசாரை வைத்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வழக்கை நீதிமன்றத்தில் அவர் சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கார். ஆனா போலீஸ் ஸ்டேட்டா ஏன் இது மாறுதுன்னு சொல்லி சொன்னோம்னா, யார் ஒருவர் இந்த அரசுக்கு எதிராக பேசினாலும், யார் ஒருவர் இந்த அரசின் அமைப்புக்கு எதிராக பேசினாலும் அவருடைய மனித உரிமைகள் இங்க மீறப்படுது. அவ்வளவு கவனமா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அவரை வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணணும், பண்ணி தான் அவரை சென்ட்ரல் பிரிசன்ல அடைக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டதுக்கு அப்புறமே அவரை மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி அவர் நல்லா இருக்கிற ஸ்டேட்ல அவரை வந்து மெடிக்கல் பிரிசன்ல லாட்ஜ் பண்றாங்க. பண்ணுன அடுத்த 10வது நிமிஷத்துல அவர் அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ வந்து என்னன்னா கை வந்து கம்ப்ளீட்டா ஃபிராக்சர் ஆயிருக்கு. பைப்புல வெறும் பிளாஸ்டிக் பைப்புல அடிச்சதுனால அது சுடுதண்ணி ஊத்துற மாதிரி பெரிய பெரிய கொப்பளமா நிறைய கையில வந்து சூட்டுனால ஒரு ரைட் ஹேண்ட்லயும் உள்ளங்கையில இருக்கு. எக்ஸ்ரே பண்ணி பார்த்தா, ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் எங்கெங்க ஃபிராக்சர் இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு நம்ம வழக்குக்காக அவரை சந்திக்கலன்னு சொல்லி சொன்னா டெஃபினட்டா இன்னைக்கு நைட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, இல்ல நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. இது போக இவருடைய சூழ்நிலையை பார்த்து இவர் கூட இருந்த சக கைதி, அவர் வந்து பேர் சொல்ல நான் விரும்பல, அவருடைய பேர் இருக்கு, அவருடைய ஆர்பி நம்பர் இருக்கு. அவர் வந்து போலீஸ்க்கு எதிராகவும் இந்த டார்ச்சருக்கு எதிராகவும் சாட்சி சொல்றதுக்கு சக கைதி இவருடைய டார்ச்சரை பார்த்துட்டு சாட்சி சொல்றதுக்கு தயாரா இருக்கார். நாளைக்கு வந்து அந்த நாங்கள் ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்ல கண்டிப்பா மூவ் பண்ணுவோம். இன்னைக்கு இந்த கன்சர்ன் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருக்கோம். கண்டிப்பா ஜுடிஷியல் ஆபீசர்ஸ் வந்து மனிதாபிமான அடிப்படையில் அவரை சந்திச்சு பார்த்து அவருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இல்லைன்னா கண்டிப்பா ஹைகோர்ட்ல போடும்போது இந்த அடக்குமுறை, போலீஸ் அடக்குமுறை, ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய வன்முறைகள் தடுக்கப்படணும்.